பறந்து போகிறீங்க. ஏன்னா தூத்துக்குடி பக்கம், ஃப்ளைட்டு பக்கம், ஏர்போர்ட்டு பக்கத்தில் நம்ம சைட்டுங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷன். சுற்றி வீடு, சுற்றி வீடு என்னன்னா ஊருக்கு நடுசுல அப்படின்னு நினச்சிருக்காங்க. நம்ம புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை, ஊருக்கு நடுசுல. அடுத்து இந்த இடத்துல இருந்து நடந்து போனாலே போதுங்க, அரசு மேல்நிலைப்பள்ளி, நம்ம புதுக்கோட்டை பெரியநாயகம். சூப்பரான லொக்கேஷனுங்க இடம். ஊர் பேர் பார்த்துங்க, புதுக்கோட்டைன்னு வேற எங்கேயும் நினச்சிக்கிட்டாங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏர்போர்ட்டை பாருங்க, ஏரோப்ளேனை பாருங்க, எப்படி ஜம்முன்னு பறந்து போதா? அந்த மாதிரியான லொக்கேஷன். பார்த்தீங்கன்னா ஒரு 3 சென்ட்லேருந்தே எடுக்கலாம். நீங்கள் 3 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுங்க. அதனால் 90% லோனே போட்டுக்கலாங்க, எலிஜிபிள். பார்த்தீங்கன்னா பாதை பாருங்க, 24 அடி தார் ரோட்டு மேலே இடம். வந்து பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா, வந்து கம்மி பண்ணி பேசலாம். ஊருக்கு மத்தியில் நடு சென்டரு. பார்த்தீங்கன்னா டிஎம்பி பேங்க் மெயின் பிரான்ச்சே இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து அவ்வளோ பக்கம் சப்ளை ஆகுது. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்தில். ஒரு 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அவ்வளவுமே கவர் ஆயிரும். ஏர்போர்ட்டிலேருந்து எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். வீடுகளை பாருங்கள், நம்ம எதிர்த்தாப்புல வீடுகள் இருக்குது. சுற்றி மெயினான லொக்கேஷன், பெரிய சிட்டிக்குள்ளே நடுசுல நிற்கும்.